அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் பதினாலாம் தேதி மாசி மாசத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த நாள் ரொம்ப ரொம்ப அற்புதங்கள் நிறைஞ்ச அதிசக்தி வாய்ந்த நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கல்லுப்பு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட இந்த நாள்ல நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு நேத்து மாசி மாசத்தோட பௌர்ணமி நாள்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு அந்த மொபைல் வால்பேப்பர் ரீச் ஆயிருச்சாங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை புதுசா பாக்குறவங்க அது என்ன ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர்னு யோசிப்பீங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தீராத பிரச்சனையா இருக்கக்கூடியது பண கஷ்டம், அதே மாதிரி வீண் வரைய செலவுகள், அடுத்ததா கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை. இந்த மூணு பிரச்சனையில இருந்தும் விடுதலை கிடைக்கிறதுக்கு, நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கு நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை இந்த வால்பேப்பர் வரும். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு நான் கொடுக்கறேன். இந்த மொபைல் வால்பேப்பரை தினமும் காலையில எந்திரிச்ச உடனே அஞ்சு நிமிஷம், நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் நீங்க பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்ந்து நீங்க செய்யக்கூடிய இந்த மொபைல் வால்பேப்பர் பரிகாரம் அபரிமிதமான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறையும். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு, கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனோட லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கும் சுக்கிர பகவானோட அதிதேவதையான மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. அந்த வகையில பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இந்த வெள்ளிக்கிழமை நாள் அமைஞ்சிருக்கு.
அடுத்ததா இன்னைக்கு நமக்கு இருக்கிறது மாசி மாசத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. இது இன்னமுமே அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரமும் இன்னைக்கு மத்தியானம் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தோட சேர்ந்து நமக்கு வருது. இது இன்னமுமே விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு சந்திர கிரகணம் இருக்கு. இந்த சந்திர கிரகணம் நம்ம இந்தியால தெரியாது, இருந்தாலும் அதனுடைய தாக்கம் நமக்கு ஓரளவுக்காவது இருக்கும். பொதுவா அந்த கிரகணம் இருக்கக்கூடிய நேரங்கள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு பல மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இன்னைக்கு இந்த சோடசக்கலை நேரத்துல பாத்தீங்கன்னா கிரகணமும் சேர்ந்து வருது. அது மட்டும் இல்லாம அபிஜித் முகூர்த்தமும் சேர்ந்து வருது. இத பத்தி தெளிவான விளக்கத்தோட ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரத்துல இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் மூன்று முறை நீங்க எழுதினாலே போதும், ஒரு சில மணி நேரங்கள்ல உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மாசி மாசத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் நாம செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த கல்லுப்பு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நமக்கு தேவைப்படும். பொதுவா வெள்ளிக்கிழமை நாள்ல கல்லுப்பை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. மகாலட்சுமி தாயாரோட தாய் வீட்டு சீதனம் தான் இந்த கல்லுப்பு. அது மட்டும் இல்லாம இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் ரொம்ப ரொம்ப அதிகம். அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு ஒரு ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரமில்லாத மாதிரி சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபாய்க்கு ஆன்மீகத்துல முக்கிய பங்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அந்த வகையில ஒரு ரூபாயை வச்சு வெள்ளிக்கிழமை நாள்ல நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பல மடங்கு பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஒரு கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா மண் கிண்ணத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. பீங்கான் கிண்ணம் இருந்தா கூட அதை இந்த பரிகாரத்துக்கு நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி குறிப்பிட்ட நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள்ல இருந்து மத்தியானம் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு சோடசக்கலை நேரம் இருக்கு. இந்த சோடசக்கலை நேரத்துல நீங்க செய்யலாம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா மத்தியானம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள நீங்க செய்யும் போது சோடசக்கலை நேரமும் சுக்கிரஹோரை நேரமும் நமக்கு ஒன்னா சேர்ந்து இருக்கு. இந்த வீடியோவை காலையிலேயே பாக்குறவங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல, இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம், அதாவது எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த டைமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து நைட்டு பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உங்க வீட்டுல கிழக்கு பார்த்து, அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்து, ஈஸ்ட் அப்படி இல்லைன்னா நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாயில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ரூன்ஸ் பைண்டிங் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு ரெண்டு சிம்பலை சேர்த்து ஒன்னா கொடுத்திருக்கேன். இத பைண்டிங் சிம்பல்னு சொல்லுவோம். இப்போ ஆல்கிஸ் சிம்பலையும் ஃபெகு சிம்பலையும் இங்க நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த ஆல்கிஸ் சிம்பலையும் ஃபெகு சிம்பலையும் தனித்தனியா ஸ்கிரீன்ல அனிமேஷனாவும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ஆல்கிஸ் சிம்பல் என்ன பண்ணும்னா நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அது கூட சேர்த்து ஃபெகு சிம்பலை இங்க நாம வரைஞ்சிருக்கோம். இந்த ஃபெகு சிம்பல் அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அப்படி வரக்கூடிய பணம் நம்ம கிட்ட சேமிப்பா தங்குறதுக்கும் வீண் வரைய செலவுகள் இல்லாம இருக்கிறதுக்கும் இந்த ஆல்கி சிம்பலை நாம வரையறோம். அதே மாதிரி நமக்கு கடன் ஏற்படாம இருக்கிறதுக்கும் இந்த ரெண்டு சிம்பலோட காம்பினேஷனும் சூப்பரா வேலை செய்யும். இதுக்கப்புறமா கல்லுப்ப நீங்க உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. அதாவது இடது கையில கல்லுப்ப வச்சு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் வரைய செலவுகள் குறையணும், அதே மாதிரி கடன் பிரச்சனை தீரணும், பண கஷ்டமும் பண பற்றாக்குறையும் தீரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த கல்லுப்பை நீங்க கண்ணாடி கிண்ணம் வச்சிருக்கீங்க இல்லையா, அதுல கொட்டி வச்சுட்டு இந்த கல்லுப்புக்கு மேல நான் இப்ப கொடுத்த ரூன்ஸ் பைண்டிங் சிம்பலை வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. பவுல்ல கல்லுப்பை கொட்டி வச்சு அதுக்கு மேல ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு இந்த கிண்ணத்தை உங்க வீட்டுல பணம் வைக்கிறீங்க இல்லையா பீரோ, அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க. இந்த கிண்ணம் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த ஒரு ரூபாயை எடுத்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ பர்ஸ்லயோ வச்சுக்கலாம். அடுத்ததா அந்த கல்லுப்பை நீங்க தண்ணீர்ல கரைச்சு விட்டுருங்க.
இப்படி தண்ணீர்ல கரைச்சு விடும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் இந்த கல்லுப்பு தண்ணீர்ல கரையிற மாதிரி கரைஞ்சு போறதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு கல்லுப்பை கரைச்சு உங்க வீட்டுல கிச்சன் சிங்க்ல நீங்க ஊத்தி விட்டுருங்க. அடுத்ததா அந்த ஒரு ரூபாய் நாணயம் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.